அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி. மகர ராசி நேயர்களோட வாழ்க்கை, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி ரெண்டாம் இடத்துல குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில், அதாவது குடும்பஸ்தானத்தில் இருக்கார். பாதசனியில் இருக்கீங்க. அதாவது ஏழரை சனியோட கடைசி பகுதி, ஏழரை சனியோட கடைசி பகுதியில் மகர ராசி நேயர்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து பாருங்கள் நாலாம் இடத்துல குரு மேச ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இந்த வருடகிரகங்களுக்கு தான் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். சரிங்களா? வருடகிரகங்களுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு நல்லதோ கெட்டதோ, நல்லது நடந்தால் நல்லது நடக்கிறதா இருந்தாலும் இல்லை கெட்டது நடக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு அதோட தாக்கத்தில் எப்படி இருப்பீங்க நம்ம அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம். சரிங்களா? அதாவது வந்து நல்லது நடந்தால் பிரச்சனை கிடையாது, கெட்டது நடந்தால் தொடர்ந்து கெட்டது நடக்கும். அப்போ அதோட தாக்கத்தில் அதிகமாக இருப்பீங்க. கெட்டது நடந்தால் அதோட தாக்கம் ரொம்ப காலமாக இருக்கும், நல்லது நடந்தாலும் அதோட தாக்கம் ரொம்ப காலமாக இருக்கும். இப்போ மாத பலன்னா குறுகிய காலகட்டம் தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு அடுத்த மாதத்துக்கு அப்படியே மாறிட்டே இருக்கும் கிரக நிலைகள். ஆனால் வருட பலன்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்குமே அந்த கிரகங்கள் இருக்கிறனால அதோட இம்பேக்ட் அதிகமாக இருக்கிறனால தான் நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிகமாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கடைசி பகுதியில் ஏழரை சனியோட கடைசி பகுதியில் மகர ராசி நேயர்கள் இருக்கீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூணு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. ஒன்றா உத்திராடத்தில் இருப்பீங்க, இல்லை thiruvonam த்தில் பிறந்திருப்பீங்க, இல்லை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா இப்போ ஏழரை சனியில் கடைசி பகுதியில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே பாருங்கள் சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நிறைய மகர ராசினியர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. நிம்மதியை நீங்கள் தூங்கிய பல காலமாச்சு, நீங்கள் தூங்கிய பல வருஷமாச்சுன்னு சொல்லிடலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சில பேர்த்துக்கு குடும்பத்தில் சுத்தமாகவே நிம்மதி கிடையாது. ஒரு சில பேர் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு சில பேர் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. வேலைக்கு போயிட்டுருக்கவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி கிடையாது, வீட்டுக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை, அந்த மாதிரி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. என்ன காரணம்னா ராசிக்கு ரெண்டில் சனி இருக்கார். சனி ரெண்டு ரெண்டாம் இடத்துல இருந்தால் அவர் கர்மக்காரகன் சனி. அப்போ ரெண்டாம் இடத்தோட பலனை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாம் இடங்கிறது என்ன? குடும்பம், தனம், வாக்கு. உங்கள் பேசுகிற பேச்சில் பிரச்சனை வரும், நீங்கள் வாயை திறந்தாலே பிரச்சனை வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், பண பிரச்சனை வரும். இந்த மூணு இதில் தான் இப்போ நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, பணப்பிரச்சனை, கடுமையான பணப்பிரச்சனையில் இருக்கீங்க, கடன் தொல்லையில் மாட்டியிருக்கீங்க, உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கையில் இல்லை, மன வருத்தத்துலேயும் மன வேதனையில் இருக்கீங்க, குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் இருக்கீங்க. இது எல்லாமே மகர ராசினியர்கள் இப்போது அந்த சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாருங்கள், நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். இந்த குரு பயிற்சி நடக்குது பார்த்தீங்களா, அது அற்புதமான குரு பயிற்சி. உங்கள் ராசிக்கு வந்து அவர் யார்? குரு மூணாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி. அவர் அஞ்சாம் இடத்துக்கு வரப்போகிறார். நாலுலேருந்து அஞ்சுக்கு வருவார். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் போடும். அப்படியே நீந்திட்டு இருக்கீங்க கடல் கடையில், க கடலில் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சல் தெரியாதவங்களை கடலுக்குள்ளே தூக்கி போட்டால் எப்படி இருப்பாங்க? வாழ்வா சாவாங்கிற மாதிரி இருப்பாங்க. ஒன்றா கரைக்கு வந்துடணும், இல்லை கடலுக்குள்ளே போயிடணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வாழ்வா சாவா, இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. நம்ம வாழலாமா, இல்லை வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா, இல்லை நம்மளுக்கு நல்லது நடக்குமா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பில் இருக்கீங்க. குழப்பம் குழப்பத்தில் இருக்கீங்க. நம்ம இது பண்ணால் கரெக்டாக இருக்குமா, அது பண்ணால் கரெக்டாக இருக்குமா, நம்ம போயிட்டுருக்க பாதை கரெக்டாக இருக்கா, நம்ம சரியான ஒரு ரூட்டுக்கு தான் போயிட்டுருக்கோமா, நம்ம கரெக்டான ஒரு வேலைக்கு தான் போயிட்டுருக்கோமா, இல்லை கரெக்டான தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கோமா, நம்ம கரெக்டான ஆள்களோட தான் பழகிட்டு இருக்கோமா, இந்த மாதிரி உங்களுக்கே சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை. ஒரு சில பேர்த்துக்கு ஜென்ம சனியில் பிரச்சனை இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு மன அழுத்தம் அப்போ இருந்தது. ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுக்கு ஜனவரிக்கு அப்புறம் குடும்பத்தில் பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் தொல்லையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஆனால் அந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி கரெக்டாக பாருங்கள், மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி நடக்கும். அந்த மொன் ஒன்றாம் தேதிக்கிலிருந்தே பாருங்கள், உங்களோட லைஃப் நல்லா மாறுறது உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுது. குரு என்ன, பூமியோட பெரிய கிரகம், மோஸ்ட் பவர்ஃபுல்லான பிளானட் குரு தான். நவகிரகங்களே முதன்மையான சுபகிரகம் குரு பகவான் தான். இப்போ எப்படி நவகிரகங்களில் முதன்மையான பாவகிரகம் சனின்னு சொல்கிற மாதிரி நவகிரகங்களே முதன்மையான சுபகிரகம் குரு பகவான் தான். இப்போ சனி பார்க்க சர்வநாசம் சொல்கிறாங்க, ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ உங்கள் ராசி குரு பார்க்குறார், புண்ணியம் பண்ணவங்கன்னு அர்த்தம், சரிங்களா? மகர ராசி நேயர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியம் பண்ணவங்கன்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் பா பாருங்கள், நீங்கள் நல்லதாக பண்ணுறீங்க, அடுத்தவங்களுக்காக தொழிலை வளர்த்தி விட்றீங்க, அடுத்தவங்களை வளர்த்தி விட்றீங்க, அடுத்தவங்க நல்லா செய்கிறீங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு கெடுதல் தான் பண்ணுறாங்க. இப்போ அந்த குருவோட பார்வை உங்கள் மேலே படுறனால குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த புண்ணியத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, நல்ல விஷயத்தை அனுபவிக்க போகிறீங்க. எவ்வளவோ நீங்கள் நல்லது பண்ணியிருப்பீங்க, எல்லாத்துக்கும் புண்ணியம் பண்ணியிருப்பீங்க, நல்லது பண்ணியிருப்பீங்க, யாருக்கும் கெடுதல் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் கடந்த காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நல்ல விஷயங்களும் நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டில் கடுமையான மன ரீதியான பாதிப்பு. யார் நல்லவங்க கெட்டவங்க, யார் கூட பழகணும் பழகக்கூடாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போது நீங்கள் பண்ண புண்ணியத்துக்கு, நீங்கள் பண்ண நல்லதுக்கு இப்போ உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுக்கு நல்லது பண்ணுவார். உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுது. இருட்டுக்குள் இருக்கீங்களா, தத்தளிச்சுட்டு இருக்கீங்களா, நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கைதி மாதிரி சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, இப்போ வெளியே வர போகிறீங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை பார்க்க போகிறீங்க, ஒரு வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க. உங்களால் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்க முடியும். கரெக்டான ஒரு வாழ்க்கையை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். உங்கள் ரூட்டு பார்த்துட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. இது நடக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. மெயினாக அந்த குரு உங்கள் ராசியை பார்க்கும்போது என்ன பண்ணுவார், பணப்பிரச்சனை இல்லாமல் பண்ணுவார்.
உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க பார்ப்பார். குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுபகிரகம் ஒரு ராசியிலையோ லக்னத்தையோ பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த சாப்பாடு, துணிமணி, அந்த பிரச்சனைக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. பணப்பிரச்சனையே இல்லாமல் பண்ணுவார் குரு பகவான். ஏன்னா தனக்காரகன் குரு, தனக்காரகன் குரு, தங்கத்துக்கு அதிபதி குரு தான், கோல்டுக்கு அதிபதி குரு, பணத்துக்கு அதிபதி குரு. இப்போ அந்த குரு வந்து ஜாதகத்தில் பலமாக இருந்துட்டாலே அவங்களுக்கு வந்து நிறைய சொத்துக்கள் இருக்கும், நிறைய பணம் இருக்கும், சாப்பாடு, துணிமணி, அந்த பேசிக்கான விஷயங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. குரு ஜாதகத்தில் கெடாமல் ஒரு ஜாதகத்தில் நல்ல பலமாக இருந்தால் பாருங்கள், அவங்க கை நிறைய, ஒரு சில பேர் கை நிறைய கழுத்துலலாம் காதுலெல்லாம் தங்கம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்குன்னு அர்த்தம். குரு கெட்டு போயிட்டா அவங்களால போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாங்கி வச்சு வச்சுருப்பாங்க, அப்படியே போய் அடமானம் வைப்பாங்க. இதுதான் நடக்கும். எல்லாமே அடமானம் வச்சிங்க, எல்லா பொருளையும் இழந்தீங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள், இந்த மே மாதத்திலிருந்து இழந்த பொருட்கள் மீட்டுவீங்க. ஒரு சில பேர் தங்கம் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை வரும், பணம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரப்போகுது. நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. மகர ராசி நேயர்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம், ஆறு வருஷத்துக்கு மேலவே பிரச்சனை. இந்த ஆறு வருடம் பட்ட கஷ்டத்துக்கு அந்த ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க, சித்திரவதை அனுபவிச்சிங்க, நிறைய சிரமப்பட்டீங்க. அந்த வாழ்க்கைக்கு உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார் இந்த குரு பகவான். ஏன்னா ராசிக்கு ரெண்டில் சனி இருக்கார். பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பொருளாதார சிக்கல், மன நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருந்தாலும் அந்த குரு உங்கள் ராசி பார்க்குறதுனால எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும். எதையும் சமாளித்து போராடி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காமிக்க போகிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மார்ச் மாதத்திலிருந்தே இந்த மார்ச் மாதத்திலிருந்தே பாருங்கள், அப்படியே படிப்படியாக உங்களுக்கு முன்னேற போகிறீங்க. இந்த மே மாதத்திலிருந்து நல்லது நடக்க போகுது, நல்லது பார்க்க போகிறீங்க மகர ராசி நேயர்கள். அதனால் மனசை விட மனசை விட்டுறாதீங்க. மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் விட்டுட்டீங்க, அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சுது, மகர ராசி வந்து டோட்டல் வேஸ்ட், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். மனதைரியம் தாங்க முக்கியம். ஒரு மனுஷனுக்கு மனதைரியம் தான் முக்கியம். எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் பிரச்சனை தான் இருந்துட்டு தான் இருக்குது. மனுஷனை பிறந்துட்டாலே பிரச்சனை, நல்லது கெட்டது அனுபவிச்சே ஆகணும். அதுதான் விதி, அதுதான் கர்மா. பிரச்சனை இல்லாதவங்க யாரும் கிடையாது. பணம் இருக்கிறவங்களிருந்து பணம் இல்லாதவங்க வரைக்குமே பிரச்சனை தான். அப்போ இந்த காலகட்டங்கள் இனிமேல் நீங்கள் வாழ்ந்து காமிக்க போகிறீங்க, அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு வருடம், உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வருடமாக இருக்க போதுங்க. பணப்பிரச்சனை இல்லாமல், அதே மாதிரி வந்து வேலை விஷயங்களில், தொழில் விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழ போகிறீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்ததில்லை உங்களுக்கு, அதெல்லாமே மாறப்போகுது. மூணாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி அஞ்சுக்கு வரக்கூடிய குரு பகவான் புத்திர பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இந்த மே மாதத்துலேருந்து பாருங்கள், உங்கள் மன கஷ்டமெல்லாம் விலகி தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளையாட்டுத்துறையில் இருக்க மாணவர்களும் சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. எழுத்துத்துறையில் இருக்கவங்க, அந்த அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம், மீடியாவில் இருக்கவங்க, இந்த சோசியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் இருக்கும். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார், நல்லது நடக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குமான்னு. அதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தலைகீழாக நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது உங்களால் பார்க்க முடியும்.
உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஜென்ம ராசி குரு பார்க்கறதுனால ஒரு வெளிச்சம் படும் உங்கள் மேலே. அதை முன்னாடியே சொல்லிட்டு சொன்னேன், நல்ல ஒரு வெளிச்சம் படுறதுனால இருட்டுக்கள் இருக்குது, நீங்கள் ஒரு நரக வேதனையான வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்க நீங்கள் ஒரு பிரகாசிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். பளிச்சுன்னு இருக்க போகிறீங்க. புதுசாக பிறந்து வந்தால் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கை மகர ராசி நேயர்கள் இனிமேல் தான் வாழ போகிறீங்க இந்த மே மாதத்திலிருந்து. சரிங்களா? இந்த மார்ச்சிலிருந்தே ஓரளவுக்கு நல்லது நடக்கும், ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறுவீங்க. அது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பீங்க, திருவோண நட்சத்திரத்தில் இருப்பீங்க, உத்திராடத்தில் இருப்பீங்க. என்ன கிரகம் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன கிரகம் உங்களை இயக்கிட்டு இருக்கு, அதுபடி தான் உங்களோட விதி தலையெழுத்து போயிட்டுருக்கும். தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப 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 முக்கியம். அதுதான் மெஜாரிட்டியாக பேசும் உங்களுக்கு. கோச்சார பலன்கிறது நம்ம பொதுவாக பார்க்குறோம். தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தாங்க அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சாரம் வேறு, தனிப்பட்ட ஜாதகம் வேறு. இது புரிஞ்சவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகம் பாருங்கள். உங்கள் ஜாதகம் பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.